Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயத்துக்கு வந்து ஏற்றுமதிக்கு அனுமதி கொடுத்தாச்சு. ஸோ எக்ஸ்போர்ட் வந்து tamilnadu இருந்து மற்ற இந்தியாக்குள்ள இருந்து வேற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் ஆரம்பிச்சிச்சு. இதோட விளைவு எந்த மாதிரி இருக்கும், வெங்காய விலை ஏறுமா அப்படிங்கிறத பற்றி தான் விவசாயிகள் நீங்கள் கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் சின்ன வெங்காயத்தோட விலை நிலவரம் எப்படி இருக்கும், வைகாசி பட்டம் அப்படிங்கிறது சின்ன வெங்காயத்துக்கு ஒரு பெரிய பட்டம் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ வச்சோம்னா எடுக்கிறப்ப என்ன மாதிரி ரேட் போக வாய்ப்பு இருக்கும், இப்போ கைவசம் வெங்காயம் இருக்குங்களோட நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் டாப் டு பாட்டம் நீங்கள் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi channel video பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவில் each and every second is important for you, skip பண்ணாமல் முழுசாக பாருங்க.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார், யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக்கல் டீம் வந்து பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் முன்னாடி சொன்ன மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா, மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய இந்த சின்ன வெங்காயத்தோட விலை அப்படிங்கிறது இப்போ இருபத்தஞ்சு ரூபா டு முப்பது ரூபா நாற்பது ரூபா வரைக்குமே போயிட்டு இருக்கு. நல்ல குவாலிட்டியான வெங்காயத்தை பொறுத்து வந்து அதோட விலை அப்படிங்கிறது சூப்பராக போயிட்டு இருக்கு. இப்போ வெங்காயம் நான் வைகாசி பட்டம் வச்சேன்னா எப்படி இருக்கும்? ஏன்னா லாஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் பட்டமாக வந்து நம்மளால் வந்து அது வாங்கினாட்டி கொஞ்சம் நஞ்சம் இல்லை, வெங்காயம் விற்கும் விற்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு நட்டமான தான் அதிகம். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ விதை வெங்காயமாக அது பட்டை கட்டி வச்சுருக்கவங்கலாம் விதை வெங்காயமாக வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டு விஷயம் நான் சஜஸ்ட் பண்ண ஆசைப்படுறேன். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்போர்ட்டுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாச்சு. ஸோ இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. இருபத்தெட்டாம் தேதிக்கு ப்ரோ எல்லா வாட்ஸ்அப் குரூப்லையுமே ஷேர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. விவசாயிகளுக்கு ஒரு உண்மையுமே மகிழ்ச்சியான விஷயம் தான். நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன் வெங்காய விலை அப்படிங்கிறது எலெக்ஷனுக்கு அப்புறமா ஆட்டோமேட்டிக்காக ஏறும் அப்படின்னு. ஸோ இப்போ எக்ஸ்போர்ட் ஓப்பன் பண்ணிருக்கிறது உண்மையுமே வரவேற்கத்தக்க விஷயம். ஸோ எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் ஓரளவுக்கு விலை கட்டுக்குள்ள தான் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா டு ஐம்பது ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா, அறுபது ரூபா இதுக்குள்ள தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. ஏன் அப்படின்னா எலெக்ஷன் ரிசல்ட் முடியும் பொழுது ஓரளவுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிடுமோ, இந்த விலைகள் வந்து மக்களோட ஓட்டாக மாறிடும் அப்படிங்கிறதுல கவர்மெண்ட் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஸோ விலைவாசி உயர்வு வந்து எனக்கு தெரிஞ்சு ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா இந்த மாதிரி தான் கட்டுக்குள்ள இருக்கும். ஸோ அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா எலெக்ஷன் ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் அமைப்போற கவர்மெண்ட்டை பொறுத்து தான் ப்ரைஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஈவன் தோ அந்த கவர்மெண்ட் செட் ஆகி சப்போஸ் இதே சேம் பிஜேபி கண்டினியூ ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் டெஃபினட்டாக நூறுரூபா தொடறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் வேற கவர்மெண்ட் மாறுது அப்படின்னா, ஏன்னா எவ்ரி திங் ப்ரைஸ் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கவர்மெண்ட் அமைக்கிறத பொறுத்தா இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இங்கே விவசாயம் அப்படிங்கிறதே அரசியல் அப்படிங்கிறத பின்னடிச்சு இருக்கிறதுனால ஸோ இதை இதை இந்த பேஸ் பண்ணி தான் என்னால் வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுக்க முடியும். ஸோ டெஃபினட்டாக ஏன் கெஸ் கரெக்ட் அப்படின்னா அப் டு ஜூன் வரைக்கும் அறுபது ரூபா மேக்ஸிமம் எழுபது ரூபா வரைக்குமே போக வாய்ப்பு இருக்கும். ஹண்ட்ரட் ருபீஸ்ங்கிறது டெஃபினட்டாக இந்த வருஷம் இருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி ஜூன் நாலு ரிசல்ட் வரைக்கும். Suppose same B J P will continue again அப்படின்னா டெஃபினட்டாக செஞ்சுரி தொற்றும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சப்போஸ் வேற மாதிரி வர்றாங்க அப்படின்னா Not more than eighty to ninety rupees மேலே வைக்க போக விட மாட்டாங்க. ஓரளவுக்கு ஈவன் தோ ப்ரொடக்ஷன் டிமாண்ட் இருந்தாலுமே விலைவாசி உயர்வு எக்ஸஸாக போகிறத வந்து அவங்க கண்ட்ரோலில் வைப்பாங்க அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். இது ஒரு விஷயம். இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் நாலு கிடக்க அந்த பக்கம், அதுக்கு என்ன ஒரு மாதம் இருக்குது, நீ இப்போ சொல்கிற அப்படிங்கிறது கணக்கு வச்சுக்கோன்னா வைகாசி பட்டத்துக்கு வெங்காயத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் எர்லியராக நட்டுங்க அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்கிறது. சித்திரை கடைசிக்கே வந்து உழவு ஓட்டி வைகாசி முதல் பட்டத்துக்கே வந்து வச்சு விட்டீங்க. வைகாசியில் கடைசி மூணாவது வாரம் வரைக்குமே அட்ஜஸ்ட் பண்ணி வைப்பாங்க. நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, யூடியூப் விவசாயி ஃபாலோ பண்ணுற விவசாயிகள் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபேஸை சித்திரை கடைசியில் ரெடி பண்ணி வைகாசி முதல் நாலஞ்சு நாளுக்குள்ளே வச்சு விட்டுருங்க. டெஃபினட்டாக இப்போ வந்து நல்ல மழையும் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி ஃபோர்த் வீக்குக்கு இன்னொரு ஃபேஸ் நடுங்க. சப்போஸ் ஒரு ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கரா இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு ஏக்கரா விட்டு விட்டா நட்டிங்கன்னா ஓரளவுக்கு அப் அவுட்புட் எடுக்கும்பொழுது விலை ஓரளவுக்கு நம்ம கட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். நம்பர் ஒன். நம்பர் டூ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து போன ஆடி பட்டம், பங்குனி பட்டம் இல்லை முன்னாடியே வந்து எங்கிட்ட ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஏஜ்டு கிராப் ஏஜ்டு வெங்காயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் பழைய வெங்காயத்தை ஏன்னா வந்தோடனே புது வெங்காயம் தான் இருப்பு அதிகமாகும் மார்க்கெட்டுக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பற்ற கட்டி வச்சிருக்கக்கூடிய பழைய வெங்காயங்களை விதை வெங்காயமாக கொடுத்துறது பெஸ்ட்டு. ஸோ இந்த வைகாசி பட்டத்துக்கு டெஃபினட்டாக வந்து அதிக ஏக்கரேஜில் வந்து வெங்காயம் நடவு போகும். ஸோ உங்கள் வெங்காயத்தை விதை வெங்காயமாக கொடுத்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கூட போக வாய்ப்பு இருக்கும். அந்த வெயிட் வந்து குறைஞ்சது வந்து பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லி ஆசைப்படுறேன். ஸோ மார்க்கெட்டில் எக்ஸ்போர்ட் ஓப்பன் பண்ணாலும் சரி, மார்க்கெட்டில் இழுப்பு அதிகமானாலும் சரி, ஃப்ரெஷ் வெங்காயத்துக்கு தான் அதிக டிமாண்ட் இருக்குமே தவிர எயிட்டி டுவெண்ட்டி செவன்ட்டி தேர்ட்டி இந்த ரேஞ்சில் தான் இருக்குமே தவிர ஃபிஃப்டி ஃபிஃப்டி பழைய வெங்காயமும் புது வெங்காயமும் ஈக்குவலாக போகாது. ஸோ புது வெங்காயத்துக்கு தான் நிறைய ஸ்கோப் இருக்கும். ஸோ பழைய வெங்காயம் வச்சுருக்கவங்க முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து நீங்கள் விதை வெங்காயத்துக்காக கொடுத்தது அப்படிங்கிறது ஆப்டிமமான ஒன்று. ஓரளவுக்கு நல்ல பைசாவும் பார்க்க முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா உங்கள் காட்டிலேயே வெங்காயம் போடுறது இருந்ததுன்னா ஸோ முடிஞ்ச அளவுக்கு வெங்காயத்தை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து வெங்காயம் நட போகிறீங்க அப்படின்னா உங்கள் காட்டில் விளைஞ்ச வெங்காயத்தை நீங்களே விதை வெங்காயமாக யூஸ் பண்ண வேணாம். பக்கத்தில் மாமச்சன் வீட்லையோ பங்காளி வீட்டில் வீட்டிலையோ ஒரு ஐநூறு கிலோவுக்கு கொடுத்துட்டு அங்கேருந்து வெங்காயத்தை எடுத்து இப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நீங்கள் நடுறதுங்கிறது பெஸ்ட்டு. ஸோ அதை பற்றி ஒரு தனி வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். அதை பற்றி உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா இருக்கும். ஸோ வெங்காய விலை அப்படிங்கிறது இனி வருங்காலங்களில் இந்த மாதிரி ரேஞ்சஸ் தான் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லி ஆசைப்படுறேன். இந்த வீடியோவை வெங்காய விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களுக்கு அதை பற்றி வீடியோவாக போட காத்திருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா ஸோ நடவு முதல் அறுவடைக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே பயிர் வாரியாக நாள் வாரியாக பிடிஎஃபாக தொகுத்து ப்ளஸ் இமேஜஸாக தொகுத்து டபிள்யூ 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 டாட் பச்சைத்துண்டு டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட் மூலமாக கூகுள் பிளே ஸ்டோரில் பச்சை அப்படிங்கிற மொபைல் அப்ளிகேஷன் மூலமாகவும் விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட எல்லா தகவலையும் நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா நடவுலேருந்து அறுவடைக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே வந்து யூடியூப் விவசாயி அப்படிங்கிற நேமில் வாட்ஸ்அப் குரூப்புகள் மூலமாக வந்து விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் யூடியூப் விவசாயியோட ப்ரீமியம் மெம்பராக ஆசைப்பட்டாலும் சரி, இல்லை நான் மெம்பராக ஆசைப்பட்டாலும் சரி, கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு கூட லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்துருங்க. இந்த வீடியோ விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க.